Thandakaaranyam இது ஸ்கிரிப்ட் படிக்கிறப்ப வந்து இது சொல்லப்பட வேண்டிய கதைன்றதுனால ரொம்ப டீட்டெயிலாக அதை படித்து உரையாடல், இயக்குனரோட உரையாடல் பண்ணி ரஞ்சித் ப்ரோ எல்லார் கூடயும் சேர்ந்து ஒரு நேர்த்தியான நேர்மையான ஒரு படம். 2 மணி நேரம் உங்களை வந்து கண்டிப்பாக வந்து இம்ப்ரெஸ் பண்ணும் அந்த படம். ப்ளஸ் 2 நாள் கண்டிப்பாக தூங்க விடாமல் பண்ணும். ஜெயம் பீமுக்கு அப்புறம் இது ஒரு பயங்கரமான படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
நான் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர். ஆனால் இந்த படத்துக்கு ஒரு 3 நாள் தான் போயிருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, அதனால் அப்போ போக முடியல. அதனால் ஆனால் இருந்து ஒர்க் பண்ணி டிசைன் பண்ணி கொடுத்துட்டு என்னுடைய உதவியாளர்கள் இதை வந்துட்டு முழுமையாக நின்று அங்கே ஃபாலோ பண்ணி அதை ஒர்க் பண்ணாங்க. அதனால் இந்த படத்தை என்னோட ஒர்க்கை என் உதவியாளர்களுக்கு நான் வந்துட்டு டெடிகேட் பண்ணுறேன். அதனால் என் உதவியாளர்கள் கலை, சத்யா, அதுக்கப்புறம் சில தம்பி பேர் ஏகே வேலுன்னு ஒரு தம்பி ஒர்க் பண்ணார். இது மாதிரி என்னோட அப்புறம் வந்து தினேஷ்னு ஒரு தம்பி இருந்தார். இவங்க எல்லாருமே வந்து முன்னிருந்து அதை வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. இவங்க அனைத்து என்னுடைய கலை உதவியாளர்களுக்கும் என்னுடைய சிரம்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் அதியன் வந்துட்டு அப்பனின் கைகளால் அடிப்பவன் அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்பின் மூலம் தமிழ் சூழலில், தமிழ் இலக்கிய சூழலில் ஒரு பெரும் இலக்கியவாதியாக அறியப்பட்ட அதியன் குண்டு திரைப்படத்தின் மூலம் நண்பர் ரஞ்சித்தின் மூலம் திரைத்துறையில் இயக்குநராக பரிணமித்தார். இப்போது இரண்டாவது படமாக தண்டகாரண்யம். இந்த தண்டகாரண்யம் திரைப்படம் ஆக்சுவலாக இதுக்கு முன்னே வந்துட்டு அவர் வந்துட்டு வேற ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தார். அது ஒரு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஒட்டிய ஒரு பெரிய கேங்ஸ்டர் மூவி. அது பார்த்தீங்கன்னா அவங்கள வந்துட்டு கொஞ்சம் ப்ரொடக்ஷனாக கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குன்றதுனால ப்ரொடக்ஷனில் வந்துட்டு வேற ஒரு ஸ்கிரிப்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கொஞ்சம் ரொம்ப நீண்ட நாளுக்கு அப்புறம் அதுக்கு அவருக்கு ஒரு விஷயத்த சொல்லும் போது திடீர்னு என்ன பண்ணால் எனக்கு கொஞ்ச நாள் வந்துட்டு ஒரு 15 நாள் ஆளை காணோம். அதுக்கப்புறம் ஒரு 15 நாளுக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டான். நான் போனேன். ஆனால் வேற ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன், இது படிக்கிறீங்களான்னா அது படித்தா வந்துட்டு எனக்கு வேற ஒரு உலகத்தை வந்துட்டு அது திடீர்னு தூக்கி வாரி போட்ட மாதிரியான ஒரு வேற ஒரு உலகத்தை எனக்கு காட்டுச்சு. 15 நாளில் எழுதப்பட்ட கதை தான் அந்த தண்டகாரண்யம். அதாவது அவன் வந்துட்டு அப்படியே ஒட்டு மொத்தத்தினுடைய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போட்டு அவன் வந்துட்டு அதை நானே என்னடா அப்படி ஒரு கதை எழுதிட்டேன்னு கட்டி பிடிச்சப்போ அவனால் அதை அதனுடைய அழுத்தம் தாங்க முடியாமல் அழுதுட்டான். அப்படி ஒரு கதை அந்த கதை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஏன்னா அதியன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது அதியன் என்ற ஒரு படைப்பாளி தமிழ் சூழலுக்குள்ள கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல இயங்கிக் கொண்டே தான் இருப்பான். தமிழ் சினிமாவில் இருந்தாலும் படைப்பாளியாக மனிதர்களுடன் உரையாடுவதன் மூலமாக, தன்னுடைய சமூக நீதி அரசியலை பேசுவதன் மூலமாக, ஜனநாயகத்தை முன்னெடுப்பதன் மூலமாக, அடித்தட்டு மக்களின் அரசியல் பேசுவதன் மூலமாக சினிமா இல்லைனாலும் அவன் இங்கே இயங்கிக் கொண்டே இருப்பான். ஏனென்றால் அவன் ஒரு காற்றாற்று பெரும் வெள்ளம்.
அவனுக்குள்ள இருக்கிற வாழ்க்கை என்பது அது சொல்லி மாளாது. அப்படி ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கிறான். அவன் வந்துட்டு எளிய மனிதர்களுடைய மொழியை முழுசாக உணர்ந்தவன், எளிய மனிதர்களுடைய வழியை முழுவதுமாக அனுபவித்தன். ஏனென்றால் அது அவனாகவே இருக்கிறான். அதனால் அதியனுக்குள் இருக்கிற படைப்புகள் தமிழ் சினிமாவில் 100 கதைகளுக்கு மேலே வந்தாலும் அவனால் தொடர்ந்து ஒரு அழுத்தமான ஆழமான கதைகளை அவனால் படைத்து கொண்டே இருக்க முடியும் தமிழ் சினிமாவா. அப்படி ஒரு கதைகளை உள்வாங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு படைப்பாளியாக நான் அதியனை பார்க்குறேன். ஏன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த படத்தை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பைட்ஸ் எல்லாருமே. நேற்று தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர்களை நான் திரும்ப போய் பார்க்குறேன். பார்த்தா அவர் வந்து நான் பார்த்த உடனே வந்து வேற எதுவுமே பேசல. என்னங்க இது, இந்த 2 நாளாக என்னால் தூங்கவே முடியல அப்படின்றார். என்னால் வெளியே வர முடியல. ஒரு சினிமா ரசிகனா பேசுறாரு அவர். பொலிட்டிக்கல் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நம்ம அது விஷயம் கிடையாது. ஒரு சினிமா ரசிகனா என்னால் 2 நாளாக இதுலேருந்து வெளியில வர முடியலங்க, எங்கங்க அந்த தம்பி அப்படின்னு யாரு பிரதீப் எங்கன்னு கேட்குறாப்புல கேமராமேனை. அவர் கேமரா லெவலுக்கு போயிட்டார். தம்பி பிரதீப்போட ஒளிப்பதிவை இந்த படத்தில் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக அவ்வளோ உண்மைக்கு நேர்மை. இப்போ ஒரு வருஷமாக ஷார்ட் அந்த வெயிலை வந்து நம்மளுக்கு உணர்த்துவார், இரவை வந்து நம்மளுக்கு உணர்த்துவார். அதாவது லைட்டை வந்துட்டு அப்படி ஒரு யதார்த்தமாக நேர்த்தியாக கையாண்டிருக்கிறார். அப்படி இயக்குனரோட சேர்ந்து இப்படி பல கிராஃப்ட் இங்கே இருக்கிற எல்லா கிராஃப்டும், அதாவது தம்பி எடிட்டர் செல்வா, இந்த படத்தை வேற ஒரு வருஷம் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் நான் பார்க்குறேன். உண்மையிலேயே வந்துட்டு தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த ஒரு எடிட்டராக நான் வந்துட்டு தம்பி செல்வாவை பார்க்குறேன். அடுத்து மியூசிக் டைரக்டர் ஜஸ்டின் பிரபாகர். சீரியஸாங்க, is a contemporary Ilaiyaraaja. அதாவது நவீனத்தின் இளையராஜா வந்து உண்மையிலேயே வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஒரு ஷார்ட் பை ஷார்ட் பார்த்துட்டு இருக்கிறேன். என்னடா இவன் இப்படி ஒரு, அதாவது சின்னதாக ஒரு இடம், அதாவது ஒரு ஃபோன் கால் ஹீரோ வந்து கலையரசன் வந்து ஒரு ஃபோன் கால் பண்ணிட்டு பேச முடியாமல் ஏமாற்றத்தில் போயிடுவார். அந்த பொண்ணு கதாநாயகி ஏமாந்துட்டு போயிடுவா. அந்த இடத்த ஒரு சின்ன ஒரு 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 5 செகண்ட் தான் அந்த மியூசிக் அப்படியே உயிரை எடுத்து வெளியில போடுற மாதிரியான ஒரு ஒரு சின்ன பிஜிஎம். இப்படி ஒரு ஒரு இடத்தையும் வந்துட்டு ஒரு நான் பெருசு மெய்சிலிர்த்து போனேன் ஜஸ்டினோட. அதனால் நான் ஜஸ்டினோட பெரிய ரசிகனாக நான் வந்துட்டு, நான் இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அவருடைய பாடல் நான் சொல்லிட்டே இருப்பேன் அதியன் கிட்டலாம். ஜஸ்டின் என்ன எனக்கு வந்து பெரிய ஜஸ்டினோட ஒர்க் பண்ண போகிறது எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் தம்பி கலையரசன் வந்து அதாவது நான் கொஞ்சம் பேசிக்கிறேங்க ஆர்ட் டைரக்டர் என்னோட நான், அதனால கொஞ்சம் உறவாக அதை வந்துட்டு தம்பிங்களும் எல்லாரும் இந்த படம் அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்டை உருவாக்கிடுச்சு எனக்கு. கலையரசன் வந்துட்டு அப்படி ஒரு, அதாவது ஒரே ஒரு சின்ன அவனுடைய நடிப்புக்கு வந்துட்டு பெரிய ஒரு மகுடமா ஒரு இடத்துல வந்துட்டு அந்த அந்த காமெடியன் தம்பி அவர் பேரு, அவரை கூட்டிட்டு போயிட்டு ஒரு பாத்ரூம்குள்ள உட்கார வச்சுட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய சூழல் அது, அதாவது உயிர் போகக்கூடிய ஏதோ ஒரு பெரிய அபாயகரமான சூழல். அந்த சூழலை உண்மையில ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு ட்ராமான்னு இருக்குல்ல, இது அதாவது பெரிய ஆக்டிங் அது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி ஒரு ஆக்டிங்கை வந்து இனி வரை நான் வந்து ஒரு உளவியல் சார்ந்த ஒரு நடிப்பை இந்த கலையரசன் வந்துட்டு உண்மையிலே மெய் செலுத்திட்டு அப்படி ஒரு நடிகனா நான் அதில் வந்துட்டு நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் நான் வந்து ரொம்ப பெரிய, நீங்கள் பாருங்க, படத்தை வந்து அப்படியே தூக்கி நிறுத்திட்டான் தம்பி.
ஆக்சுவலாக நான் ரஞ்சிதனுக்கு என் வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா வந்து அவர் எனக்கு ஒளிப்பதிவாளர் வாய்ப்பு கொடுக்கலன்னா நான் இந்த இடத்துல இந்த நிமிஷம் இருந்திருப்பேனான்றது ரொம்ப பெரிய சந்தேகம். ஆக்சுவலாக அவருக்கு ரொம்ப நன்றிண்ணா. அடுத்து வந்து அதியண்ணா வந்து இந்த படத்தை நான் பண்ணணும்னு நினச்சி என் மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்ததை நான் ஃபுல்ஃபில் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து அதியண்ணாக்காக படம் நல்லபடியாக போகணும்னு நான் ஆசைப்பட்றேன். அடுத்து வந்து கலையண்ணா, தினேஷ்ண்ணா, வின்சு மேம், ரித்விகா மேம், அப்புறம் அந்த படத்தில் நடித்த மற்ற நடிகர் நடிகைகள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்துட்டு என்னோட டீம், என்னோட அசிஸ்டன்ட்ஸ், என்னோட கேஃபர் செந்தில், அப்புறம் அனுஷ், டெரி டிரோஸ், அதுக்கப்புறம் கௌதம், சோபிகா ராமசாமி, இவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கலரிஸ்ட் மாதேஷ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவர் தான் ஆக்சுவலாக வந்து மெட்ராஸ் படத்தோட கலரிஸ்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் கழிச்சு சேர்ந்து ஒரு 2 பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம். ஸோ இந்த படத்தில் அவரோட பார்ட் ரொம்ப முக்கியமான பார்ட்டு. ஸோ நன்றிண்ணா. அப்புறம் வந்து இன்னொருத்தருக்கு நான் நன்றி சொல்லணும். அவர் யாருன்னா வந்து ஸ்டெடிகம் ஆப்ரேட்டர் நிரஞ்சன்னா. அவர் எனக்கு பேசிக்கலி அண்ணா மாதிரி ஆக்சுவலாக. ஸோ எனக்காக இந்த படத்தில் வந்து ஹைதராபாத்லேருந்து கிளம்பி வந்து எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ஸோ நன்றிண்ணா. இந்த படம் நல்லா வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த படம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.